வணக்கம். நீங்க அனுப்புன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்துக்கான ஆர்டிகல்ஸ், ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சு பார்த்தேன். படிக்கும்போது எனக்கு வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒன்னு, பாபா வங்கான்னு ஒரு ஞான திருஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மூணாவது உலகப்போர் வரும்னு பல வருஷம் முன்னாடியே கணிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆர்டிகல் சொல்லுது.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான குறிப்பு.
ஆனா இன்னொரு பக்கம் யுரேஷியா குரூப்னு ஒரு பெரிய ரிசர்ச் நிறுவனம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உலகத்துக்கே பெரிய ஆபத்து ரஷ்யாவோ சீனாவோ இல்ல, அமெரிக்கா தான் சொல்றாங்க. ஒன்னு ஜோஷியம், இன்னொன்னு நிபுணர் கருத்து. இது ரெண்டு எப்படி பொருத்தி பார்க்கறது? உலகம் முழுக்க சின்ன சின்னதா தீப்பத்திட்டு இருக்கு. வெனிசுவேலா, தைவான், ஆர்டிக்னு சம்பந்தமே இல்லாத இடங்கள்ல பதற்றம். இதெல்லாம் தனித்தனி பிரச்சனைகளா, இல்ல ஒரே பெரிய விளையாட்டோட காய் நகர்த்தல்களா? வாங்க, உங்க ஆதாரங்களை வச்சு இந்த புதிரை விடுவிக்க முயற்சி பண்ணுவோம்.
நிச்சயமா. இந்த ரெண்டு கணிப்புகளும் பாக்குறதுக்கு முரணா தெரிஞ்சாலும் அது ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற காரணங்கள் ஒண்ணு ஒண்ணு தொட்டுக்கிட்டு தான் இருக்கு. நாம அதை ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இப்போ எங்கெல்லாம் பிரச்சனை புகஞ்சிட்டு இருக்குன்னு ஆரம்பிக்கலாம். சர்வதேச நெருக்கடி குழுமம் மாதிரி அமைப்புகள் சில இடங்களை குறிப்பிட்டிருக்காங்களே.
ஆமா, இப்போ இருக்கிற பதற்றங்களை நாம சில வகையா பிரிக்கலாம். முதல்ல ஏற்கனவே தொடர்ந்து நடக்கிற போர்கள். இதுல முக்கியமானது ரஷ்யா உக்ரைன் போர். இப்ப நாலாவது வருஷமா எந்த முடிவும் இல்லாம போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம்.
சரி, இந்த ரஷ்யா, உக்ரைன், வடகொரியா பிரச்சனைகள்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச தலைவலி தான். ஆனா உங்க ரிப்போர்ட்ல ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய டியர் ஒன் இடர்கள்னு சிலதை லிஸ்ட் பண்ணிருக்காங்களே.
அது என்ன? அததான் நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய பகுதி. அந்த லிஸ்ட்ல மூணு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு மத்திய கிழக்கு. இஸ்ரேல், ஈரான், லெபனான் இந்த மூணுக்கும் நடுவுல நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ ஒரு பெரிய சண்டை வெடிக்கிற சூழல் ரொம்ப அதிகமா இருக்கு. ரெண்டாவது வடகொரியா. அவங்களோட அணு ஆயுத ஏவுகணை சோதனைகள் எப்ப வேணாலும் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பானை உள்ளே இழுத்து ஒரு பெரிய அழிவுக்கு கொண்டு போகலாம்.
மூணாவது?
மூணாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி, சைபர் தாக்குதல். குறிப்பா அமெரிக்காவோட மின்சார கட்டமைப்பு, பேங்கிங் சிஸ்டம் இல்ல தகவல் தொடர்பு மேல ஒரு பெரிய சைபர் தாக்குதல் நடக்கலான்னு ஒரு தீவிரமான எச்சரிக்கை இருக்கு. ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த சிஸ்டமையும் முடக்கி போடக்கூடிய ஆபத்து இது.
ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உங்க ரிப்போர்ட்ல வெனிசுவேலா பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. அமெரிக்கா நேரடியா அந்த நாட்டு அதிபரே கைது செஞ்சிருக்குன்னு. இது போர் இல்ல, ஆனா போரை விட பயங்கரமா இருக்கே. என்னதான் நடந்ததுங்க?
நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு புதுவிதமான நகர்வு. ஜான்வரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமெரிக்க சிறப்பு படைகள் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது பண்ணிருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்ற காரணம் வேற. ஆனா உண்மையான காரணம் ஆமா, உலகத்திலேயே நிரூபிக்கப்பட்ட எண்ணெய் வளத்துல வெனிசுலா தான் நம்பர் ஒன்.
என்ன வளம் இல்லையா?
கிட்டத்தட்ட முன்னூத்தி மூணு பில்லியன் பேரல்ஸ். அந்த எண்ணெய் வளம் தான் இப்போ அமெரிக்காவின் கண்ணை உறுத்துது.
அடேங்கப்பா.
இதை தவிர வேற என்ன புது ஹாட்ஸ்பாட்ஸ் இருக்கு?
தைவான் ஜலசந்தியில சீனாவின் அழுத்தம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அது எப்ப வேணாலும் வெடிக்கலாம். இன்னொரு பக்கம் இந்தியா, பாகிஸ்தான். உங்க ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தீவிரவாத தாக்குதலை காரணமா வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல ராணுவ மோதல் வர ஆபத்தான வாய்ப்பு இருக்குன்னு கணிக்குது. இது போக சூடான், சிரியா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் எல்லைன்னு பல இடங்கள்ல புது பிரச்சனைகள் உருவாகலாம்.
இதுவரைக்கும் நாம பேசுனது எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச சூடான பிரச்சனைகள். ஆனா உங்க ஆதாரங்கள்ல நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆர்டிக். அது வெறும் பனிப்பிரதேசம்னு நினைச்சிட்டு இருந்தா அதுதான் அடுத்த உலகப் போருக்கான களமா மாறப்போகுதுன்னு உங்க ரிப்போர்ட் சொல்லுது. இது எப்படி சாத்தியம்?
இதுதான் இப்போதைய புவிசார் அரசியல்ல நடக்கிற மிகப்பெரிய மாற்றம். ஆர்டிக்கா நம்ம மூணு கோணத்துல பார்க்கணும். முதல்ல புவியியல். காலநிலை மாற்றம் காரணமா ஆர்டிக்ல பனி உருகிட்டு வருது. இதனால வடமேற்கு பாதை, வடக்கு கடல் பாதைன்னு புது கப்பல் வழித்தடங்கள் உருவாகுது.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா சூயஸ் கால்வாய், பனாமா கால்வாய் மாதிரி இது ஒரு புது உலக வர்த்தக பாதையா மாறப்போகுதுன்னு சொல்றீங்களா?
மிகச் சரியா. ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு போற தூரத்தை இது பல ஆயிரம் கிலோமீட்டர் குறைக்கும். இந்த புது பாதைகளோட மையத்துல கிரீன்லாந்து இருக்கு. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் ராணுவம். கிரீன்லாண்ட்ல இருக்கிற பிட்டுஃபிக் விண்வெளி தளம், அதாவது பிட்டுஃபிக் ஸ்பேஸ் பேஸ், அமெரிக்க விண்வெளி படையோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இது நேட்டோவோட ஏவுகணை பாதுகாப்பு சிஸ்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, அப்போ அது ஒரு ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடம்.
அது மட்டும் இல்ல, ஜிஐயூகே கேப்னு ஒன்னு இருக்கு.
ஜிஐயூகே, அது என்ன?
அது வந்து கிரீன்லாண்ட், ஐஸ்லாண்ட், இங்கிலாந்துக்கு நடுவுல இருக்கிற கடல் பகுதி. அந்த வழிதான் ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல்கள் அட்லாண்டிக் பெருங்கடலுக்குள்ள வராம நேட்டோ தடுக்கக்கூடிய முக்கியமான கேட்வே. அதனால ராணுவ ரீதியா அந்த இடம் ரொம்ப முக்கியம். கடைசியா மூணாவது காரணம் வளங்கள். ஐரோப்பிய யூனியனுக்கு தேவையான முப்பத்தி நாலு முக்கியமான கனிமங்கள்ல இருபத்தஞ்சு கனிமங்கள் கிரீன்லாண்ட்ல இருக்கு. இதுல நாம அதிகம் பேசுற ரேர் எர்த் மினரல்ஸும் அடங்கும்.
இதோட அரசியலையும் சேர்த்தா இன்னும் பயங்கரமா இருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலை கொடுத்து வாங்க போறோம்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அதுக்கு டென்மார்க்கு அமெரிக்கா கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்க நினைச்சா எங்க வீரர்கள் முதல்ல சுடுவாங்கன்னு பதில் சொல்லியிருக்காங்க. இது வெறும் வார்த்தை ஜாலமா தெரியலையே.
இல்லவே இல்ல. இது ஒரு பெரிய அதிகார போட்டியோட அறிகுறி. நேட்டோவோட ஒரு உயர் தளபதி ஆர்டிக்க மூலசார போட்டிக்கான ஒரு முன்னணி களம்னு வர்ணிச்சிருக்காரு. ரஷ்யாவும் சீனாவும் அவங்களோட கப்பல்களை அனுப்பி அங்க சேர்ந்து ரோந்து பணியில ஈடுபடுறாங்க. அதனால இது இனிமே வெறும் பனி பிரதேசம் இல்ல, ஒரு புது போர்க்களம்.
அப்போ இது வெறும் புது இடங்கள்ல சண்டை போடுறது பத்தி மட்டும் இல்ல, நாடுகள் ஒண்ணுக்கொன்னு நடந்துக்கிற விதமே, அதாவது ரூல்ஸே மாறுதுன்னு தோணுது. மறுபடியும் வெனிசுலா விஷயத்துக்கு வருவோம். அமெரிக்காவோட இந்த நடவடிக்கை அதுக்கு ஒரு சரியான உதாரணம் இல்லையா?
கரெக்ட். வெனிசுலா சம்பவத்தை நம்ம ஒரு கேஸ் ஸ்டடியா பார்க்கலாம். அமெரிக்கா இந்த நடவடிக்கையை எப்படி நியாயப்படுத்துதுன்னு பாருங்க. இது ஒரு போர்னு அவங்க சொல்லல, போதைப்பொருள் பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு சட்ட அமலாக்க நடவடிக்கைன்னு சொல்றாங்க.
அதாவது போருக்கு ஒரு புது பேர் வைக்கிறாங்க.
ஆமா, ஆனா இது வந்து ஐநா சாசனத்தோட பிரிவு ரெண்டு நாளை நேரடியா மீறுது. அந்த பிரிவு எந்த ஒரு நாளும் இன்னொரு நாட்டின் மீது ராணுவ பலத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு தெளிவா சொல்லுது. இப்போ சட்ட அமலாக்கம்னு பேர் மாத்துறது மூலியமா சர்வதேச சட்டத்தையும் ஒரு பொருட்டா மதிக்காம போறாங்க.
ஒரு நிமிஷம், உங்க ஆதாரங்கள்ல இத டான் ரோ கோட்பாடு, அதாவது டான் ரோ டாக்ட்ரின்னு சொல்றாங்க. ஆனா இதுல என்ன புதுசா இருக்கு? பெரிய நாடுகள் சின்ன நாடுகளை மிரட்டுறது, தன் அதிகாரத்தை நிலைநாட்டுறது காலங்காலமா நடக்கிறது தானே?
நல்ல கேள்வி. வித்தியாசம் என்னன்னா, முன்னாடியெல்லாம் இத ஒரு போராவோ ஆக்கிரமிப்பாவோ சொல்லுவாங்க. அதுக்கு சில சர்வதேச எதிர்வினைகள் இருக்கும். இப்போ இத ஒரு சட்ட அமலாக்க நடவடிக்கைன்னு சொல்லி சர்வதேச சட்டத்தையே செல்லாத காசு மாதிரி ஆக்குறாங்க. இந்த மொழி மாற்றம்தான் ரொம்ப ஆபத்தானது. இது ஒரு பாண்டோராவின் பெட்டியை திறக்கிற மாதிரி.
நீங்க சொல்றது புரியுது. அமெரிக்கா இதை செஞ்சா நாளைக்கு சீனா தைவான்ல இதே காரணத்தை சொல்லி உள்ள போகலாம். ரஷ்யா கிழக்கு ஐரோப்பாவுல போகலாம். எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால நாங்க சட்டத்தை அமல்படுத்துறோம்னு யார் வேணாலும் சொல்ல ஆரம்பிச்சுடுவாங்க. இது எல்லைகளை மாற்றி வரைகிறத ஒரு சாதாரண விஷயமா ஆக்கிடும்.
மிகச்சரியா. இது விதிமுறைகளை அடிப்படையாக கொண்ட உலக ஒழுங்கு முடிவுக்கு வர்றதோட ஆரம்பம். இது தவிர போர் முறைகளிலும் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ட்ரோன்கள், artificial intelligence, சைபர் தாக்குதல்கள், கடலுக்கடியில போற இன்டர்நெட் கேபிள்களை தாக்குறதுன்னு புது புது யுக்திகள் வந்தாச்சு.
இதுல ஆயுதமாக்கப்பட்ட சார்பு நிலை, அதாவது வெப்பனைஸ்ட் இன்டர்டிபெண்டன்ஸ்னு ஒரு கான்செப்டையும் உங்க ஆதாரங்கள் குறிப்பிடுது. அதுவும் முக்கியமா படுது.
ஆமா, சிம்பிளா சொல்லணும்னா இது ஒருத்தர் மேல ஒருத்தர் சார்ந்திருப்பதையே ஒரு ஆயுதமா மாத்துறது. உதாரணத்துக்கு, ஒரு முக்கியமான பொருளை உலகத்துக்கே நீங்க ஒருத்தர் தான் சப்ளை பண்றீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத நாட்டுக்கு அந்த சப்ளைய நிறுத்தி அவங்கள முடக்கிடலாம். இங்க வர்த்தகமே ஒரு போர்க்களமா மாறிடுது.
சீனா ரேர் எர்த் மினரல்ஸ் ஏற்றுமதியை கட்டுப்படுத்துறது மாதிரி.
அதேதான். கிட்டத்தட்ட எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களுக்கும் அதுதான் ஆதாரம். அதே மாதிரி ரஷ்யாவுக்கு எதிரா அமெரிக்காவும் யூரோப்பாவும் ஸ்விஃப்ட் பேங்கிங் சிஸ்டத்தை பயன்படுத்தினதும் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். இதுல பொருளாதாரமும் நிதி அமைப்புகளும் நேரடி போர்க்களங்களா மாறுது.
சரி, இப்போ இந்த எல்லா துண்டுகளையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இந்த புதிரோட முழுமையான சித்திரம் எப்படி இருக்கு? இது தனித்தனி சம்பவங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அமைப்பு ரீதியான மாற்றம் இருக்கா?
நிச்சயமா இது ஒரு அமைப்பு ரீதியான மாற்றம்தான். இதுக்கு நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய இடம் அமெரிக்காவோட உள்நாட்டு அரசியல்.
யுராஷியா குரூப் ஏன் அமெரிக்காவை முதல் இடர்னு சொல்லுதுன்னா, அவங்க அத அமெரிக்க அரசியல் புரட்சின்னு சொல்றாங்க. அதிபர் ட்ரம்ப் தனக்கு பழிவாங்கும் அதிகாரம் இருக்குன்னு நம்புறதும், அரசாங்கத்தோட அதிகாரத்தை கட்டுப்படுத்துறதுக்காகவே உருவாக்கப்பட்ட அமைப்புகளையே அந்த இன்ஸ்டிடியூஷனல் செக்ஸ சிதைக்கிறதும் அமெரிக்காவோட நடவடிக்கைகளை கணிக்க முடியாத ஒன்னா மாத்துது.
அப்போ உலகத்தோட பெரிய சக்தியோட உள்நாட்டு ஸ்திரத்தன்மையே உலக அமைதிக்கு பெரிய அச்சுறுத்தலா மாறியிருக்குன்னு சொல்றீங்களா?
ரெண்டாவது, சர்வதேச அமைப்புகளோட சரிவு. ஐநா சபை மாதிரி அமைப்புகள் இன்னைக்கு ஏன் செயல்படாம இருக்குன்னா, அதுக்கு பாதுகாப்பு கவுன்சில்ல இருக்கிற வீட்டோ பவர் ஒரு முக்கிய காரணம். அது போக நிதி நெருக்கடி, பிராந்திய கூட்டணிகளோட எழுச்சின்னு பல காரணங்கள். உங்க ஆதாரங்களின்படி அமெரிக்கா மட்டும் கடந்த சில வருடங்கள்ல அறுபத்தாறு சர்வதேச அமைப்புகள்ல இருந்து வெளியேறி இருக்கு. இதோட விளைவு என்னன்னா, நாம விதிகளை அடிப்படையாக கொண்ட உலகத்திலிருந்து அதிகாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு காட்டுத்தனமான உலகத்துக்கு வேகமா நகர்ந்துட்டு இருக்கோம். ஒரு ரெஃப்ரி இல்லாத ஆட்டம் மாதிரி.
இந்த ஆட்டத்துல சீனாவின் பங்கு என்ன? ஒரு பக்கம் அவங்க பெரிய சக்தியா வளர்றாங்க, இன்னொரு பக்கம் அவங்களுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு உங்க ரிப்போர்ட் சொல்லுது.
இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. ஒரு பக்கம் பார்த்தா அமெரிக்கா இன்னமும் பெட்ரோல் டீசலை நம்பி ஒரு பெட்ரோ ஸ்டேட்டா இருக்கு. ஆனா சீனா பேட்டரிகள், எலக்ட்ரிக் கார்கள், சோலார் பேனல்கள்னு எதிர்கால தொழில்நுட்பத்துல ஆதிக்கம் செலுத்தி ஒரு எலக்ட்ரோ ஸ்டேட்டா மாறிட்டு வருது. எதிர்கால பொருளாதாரம் அவங்க கையில இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு.
ஆனா
ஆனா இன்னொரு பக்கம் சீனாவுக்குள்ள பணவாட்டம், அதாவது டீஃப்ளேஷன், ரியல் எஸ்டேட் மார்க்கெட் சரிவு, மிக முக்கியமா இளைஞர்கள் கிட்ட வேலையில்லாத திண்டாட்டம்னு கடுமையான பிரச்சனைகள் இருக்கு. அதோட வெளிப்பாடு தான் லையிங் ஃபிளாட் இயக்கம்.
லையிங் ஃபிளாட் இயக்கமா? அப்படின்னா?
அப்படின்னா எந்த லட்சியமும் இல்லாம, ஓவரா உழைக்காம, கல்யாணம் வீடுன்னு எந்த பெரிய ஆசையும் இல்லாம கிடைச்சத வச்சு வாழ்றதுன்ற ஒரு மனநிலைக்கு சீன இளைஞர்கள் வர்றது. இது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. அதனால சீனா வெளியுல பார்க்க பலமா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள பலவீனமாவும் இருக்கு.
அப்போ நாம பார்த்த வரைக்கும் உலகம் ஒரே நேரத்துல பல நெருக்கடிகளை சந்திக்கிற ஒரு விரிவடையும் மோதல், அதாவது எஸ்கலேஷன் ஓவர்லாப் காலகட்டத்துல இருக்கும்னு சொல்லலாமா? பழைய ரூல்ஸ் எல்லாம் இனி செல்லாது. பெரிய நாடுகள் தங்களோட செயல்கள் மூலமாவே புது ரூல்ஸை எழுதிட்டு இருக்காங்க.
சரியா சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வெனிசுலாவிலிருந்து Arctic வரைக்கும் புது புது நெருக்கடி புள்ளிகள், சைபர் தாக்குதலிருந்து பொருளாதார தடைகள் வரைக்கும் புது புது போர் முறைகள், அமைதியை காக்க உருவாக்கப்பட்ட சர்வதேச அமைப்புகளோட சரிவு, இது எல்லாத்தாலையும் வரையறுக்கப்படுது.
சரி, இதுவரைக்கும் நாம என்ன, நிலம், அதிகாரம், சித்தாந்தம் இதுக்காக வர்ற சண்டைகளை பத்தி பேசணும். உங்களுக்காக ஒரு சிந்தனை. இமயமலை பனிப்பாறைகள் ரொம்ப வேகமா உருகிட்டு இருக்கு. பருவமழை எப்ப வரும் எப்ப போகும்னே கணிக்க முடியல. இந்த சூழல்ல அடுத்த பெரிய உலகளாவிய மோதல் ஒரு நாட்டு எல்லைய பற்றியதாக இல்லாம உயிர் வாழ்றதுக்கு அடிப்படையான தண்ணீர்களுக்காக ஏற்பட்டா என்னவாகும்?
உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற ஒரு சின்ன குறிப்பே என் கவனத்தை ஈர்த்தது. இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல போட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறுத்திட்டாங்கன்னு, பிரம்மபுத்திரா நதியில சீனா ஒரு மிகப்பெரிய அணையா கட்டிட்டு இருக்குன்னு சொல்லுது. ஒருவேளை அடுத்த உலகப் போருக்கான முதல் மணி தண்ணீர்ல தான் அடிக்கப்படுமோ? யோசிச்சு பாருங்க.